நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பிரபலமான நடிகரான சகோதரர் டோனி ரோல்வின் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் கடந்த ஏப்ரல் 19 இஸ்லாமிய கலிமாவை சொல்லி ஒரு பள்ளியினுள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு வீடியோ பிரபலமானது. சில தினங்களுக்கு பிறகு இந்த வீடியோ வைரலான போது இந்த வீடியோ உண்மையானதுதான் என சகோதரர் டோனியே அவருடைய இன்ஸ்டாகிராம் கணக்கில் உறுதி செய்தார். முதலில் அவர் இந்த விடயத்தை யாருக்கும் தெரியாது ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் என்று தான் விரும்பினார். ஆனால் அதிகமான மக்களுக்கு மத்தியில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அதற்கு சாதகமாக அமையவில்லை. சகோதரர் டோனி பிரபலமான பாடகரான ரைஸ் ரோல்வின் கடைசி மகன். அவருக்கு ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் உண்டு. சகோதரர் டோனி சோசியல் மீடியாக்களில் பிரபலமானவர். பல படங்களில் பட தொடர்களில் கூட நடித்திருக்கிறார். டோனியினுடைய இஸ்லாத்திற்கான பயணம் அவரது மரண தருவாயில்தான் ஆரம்பித்தது. 2022 ஒரு ஷூட்டிங்கில் இருக்கும் பொழுதோ அவரோடு காரில் வந்த அவருடைய நண்பர் தவறுதலாக பிரேக்குக்கு பதிலாக எக்ஸ்லேட்டரை அழுத்திவிட்டார். இதனால் கடும் விபத்துக்குள்ளானார்கள். இந்த விபத்தினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு 5 நெஞ்சரை எலும்புகள் உடைந்தது போயிருந்தது. நுரையீரலும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. பல வாரங்கள் அவர் வைத்தியசாலையில் இருக்க வேண்டியிருந்தது. இதிலிருந்து குணமாகி வெளியே வரும் கடைசி நேரத்தில் வைத்தியர்கள் அவரை சோதித்த போது அவருக்கு புற்றுநோய் வந்திருந்தது. அதைத் தொடர்ந்து வைத்தியர்கள் பரிந்துரையின்படி அவரை ஸ்கேன் செய்து அவருக்கு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட பல கஷ்டங்களை கடந்து சென்ற சகோதரர் டோனி மனதளவில் புரிந்து கொண்டார், இந்த வாழ்க்கை நிரந்தரமானது கிடையாது என்று. எல்லோரும் ஒரு நேரத்தில் மரணத்தை அடைந்தே தீர வேண்டும் என்று. இந்த நாட்டமே அவரை மதங்களை ஆராய வைத்தது. எனவே அவர் எல்லா மதங்களையும் ஆராய்ந்தார். இந்த ஆராய்ச்சியிலேயே அவர் இஸ்லாத்தை நோக்கி கொண்டு வந்தது. அவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னர் பள்ளியினுள் சென்று இங்கு என்ன நடக்கிறது என்று ஆராய்ந்தார். அல் குர்ஆனை முற்று முழுதாக ஓதத் தொடங்கினார். அது மட்டுமல்ல, கடந்த ரமலானில் அவர் நோன்பும் கூட வைத்திருந்தார். சகோதரர் டோனி அறுவை சிகிச்சைக்கு செல்லும் முன் தன்னுடைய முஸ்லிம் நண்பர்களுடன் தனக்காக துவா செய்யும்படி கேட்டிருந்தார். இஸ்லாத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்ட அவர் துபாயில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் இஸ்லாத்தை ஏற்ற அந்த வீடியோ தான் உலகம் முழுவதும் வைரலானது. இது அவரை சுற்றி இருந்தவர்களுக்கு மட்டுமல்ல, அவரை பின்தொடர்ந்த அவருடைய ரசிகர்களுக்கு மாபெரும் அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் ஒரு முஸ்லிமாக இன்று அவர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தந்தையிடம் இந்த செய்தி சென்றடைந்த போது தன்னுடைய மகன் அவருடைய மன அமைதிக்காக எந்த முடிவை எடுத்தாலும் தான் அதற்கு சப்போர்ட் செய்வேன் என்று கூறினார். அது மட்டுமல்ல, தன்னுடைய மற்ற மகனான டேவும் கூட இஸ்லாத்தை படித்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய முஸ்லிம் நண்பர்களிடமிருந்து எவ்வளவுதான் வாழ்க்கையில் செல்வம் புகழ் இருந்தாலும் கூட ஏதோ ஒன்று வாழ்க்கையில் குறைவதுதான் இந்த தேடலுக்கான முழு காரணமே. ஆனால் சகோதரர் டேவுக்கு இன்னும் அதிகமான நேரங்கள் தேவைப்படும். அவராகவே இஸ்லாத்தை உணர்ந்து புரிந்து அறிந்து கொண்டார் என்றால் அவரும் விரைவாக இஸ்லாத்தை நோக்கி வருவார், அவருடைய சகோதரனைப் போல. எனவே எல்லாம் வல்ல இறைவன் சகோதரர் டோனிக்கு மேலும் மேலும் ஈமானை அதிகரிப்பானாக, இஸ்லாத்தின் பாதையில் அவருடைய பாதங்களை ஊன்றச் செய்வானாக. எனவே இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.